சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கௌதம் கோயல் சேலம் மாவட்ட காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட வாகனங்களை மாதாந்திர ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வு சேலம் குமாரசாமிப்பட்டி ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. மேலும் மாவட்ட காவல்துறைக்கு புதிதாக வழங்கப்பட்ட 2 ஸ்டாக்கிங் போர்ஸ் வாகனத்தை இயக்கி பார்த்தார். மேலும் இருசக்கர வாகனம், பேருந்து, டெம்போ டிராவலர் உள்ளிட்ட வாகனங்களில் பராமரிப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கூறும்பொழுது, நாளை ஆடி 18ஐயொட்டி காவிரி கரையோரங்களில் 15 இடங்களில் பொதுமக்கள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. காவிரி கரையில் குளிக்க வரும் பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக 1000 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். அனுமதிக்கப்பட்ட இடத்தை தவிர மற்ற இடங்களில் பொதுமக்கள் குளிக்க வந்தால் அவர்களை திருப்பி அனுப்புவதற்கான பாதுகாப்பு பணி மேற்கொள்ளப்படும் என்றும் கூறினார். மேலும் சங்ககிரி குழந்தை விற்பனை குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் குழந்தையை மீட்போம் என்றும் கூறினார்.